ஒன்னு கொரிந்தியர் பத்து.
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள்.
இது எங்க நடந்துச்சு? எண்ணாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசன வாசி.
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள். சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்துப்போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம்.
தேசத்தை சுத்தி பார்த்துட்டு வந்துட்டு தேசம் ரொம்ப கடினமா இருக்கு, போக முடியாதுன்னு என்ன செய்தி பரப்பினார்கள்? துர்ச்செய்தி பரப்பினார்கள். இப்போ துர்ச்செய்தி பரப்பின அந்த குரூப்பில் பன்னெண்டு பேர் இருந்தாங்க. எத்தனை பேர் செத்து போனாங்க? அங்கேயே ஸ்பாட்ல அன்னைக்கு மறுநாள் பத்து பேர் என்ன ஆயிட்டான்? செத்துட்டான். ரெண்டு பேர் மாத்திரம் தப்பிச்சான். இருபத்தொன்பதாவது வசனம் வாசிங்க.
இந்த வனாந்தரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும். உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் முறுமுறுத்திருக்கிறவர்களுமாகிய அனைவரின் பிரேதங்களும் விழும். எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டுக் கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை.
எத்தனை பேரும் செத்து போவீங்கன்ட்டார். ரெண்டு பேர் தான் போவாங்க, சிலர் மாத்திரம் அதில் பிரவேசிக்கிறார்கள். ஏன் தெரியுமா? தேசம் கடினமா இருக்கு, அங்கே ராட்சதர் இருக்கிறாங்க, அங்கே அரணான பட்டணம்லாம் இருக்கு, மற்ற பட்டணத்தை போல அல்ல, இது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, உண்மைதான். ஆனா இந்த பத்து பேருக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் ஒன்னே ஒன்று இருந்துச்சு. அவ்வளவு கடினத்திலையும் இந்த பத்து பேர் முடியாது, ஆகாது, நடக்காது, சாவ போறோம், எகிப்திலேயே செத்துருக்கலாம், இங்க வந்தா சாவணும் முறுமுறுத்தான். இந்த ரெண்டு பேர் சொன்னா, இல்ல இல்ல, இதுவரைக்கும் நடத்தினவர் இனிமேலும் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அவன் கர்த்தர் மேலே பற்றுள்ளவனாய் இருந்தான். அவன் வாயில முறுமுறுப்பு வரல, விசுவாச வார்த்தை வந்துச்சு. இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் முறுமுறுப்பு. இது வரைக்கும் நடத்தி கொண்டான்ட்டாரு, இதுக்கு மேல நடத்த மாட்டாரா? நம்மளும் நடத்திட்டாரு. நான் சிறு வயதா இருக்கும் போது, நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னை காப்பாத்தினாரு. நான் பெரியவனாகி, நான் திருமணமாகி எனக்கு ஒரு குடும்பம் வருது, இப்பவும் காப்பாத்துறாரு. நான் ஒருத்தனா இருக்கும் போதும் காப்பாத்தினாரு, திருமணமாகி ரெண்டா இருக்கும் போதும் காப்பாத்தினாரு, ஒரு குழந்தை பிறக்கும் போது மூணாகும் போதும் காப்பாத்தினாரு, ரெண்டு பிள்ளை பிறந்து நாலாகும் போதும் காப்பாத்தினாரு. இன்னைக்கு ஒரு மினிஸ்ட்ரி, நாங்க ஒரு பத்து பேர் இருக்கோம், எங்க அத்தனை பேரையும் கர்த்தர் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறார். அன்னைக்கு நடத்தினவர் முடிவு பரியந்தம் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அந்த விசுவாசம் வரணும். என்ன நடக்கும், ஏது நடக்கும், ஃபியூச்சர் என்ன ஆகும், இப்படியே போனா என்ன ஆகும், கையில காசு இல்ல, நாளைக்கு என்ன ஆகும், இன்னைக்கு கையில காசு இல்ல, நாளைக்கு காசு இருக்கலாமே. தேவன் இன்னைக்கு ஏன் கொடுக்கலன்றதுக்கும் காரணம் இருக்கு, நாளைக்கு கொடுக்கறதுக்கும் காரணம் இருக்குது. ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது உதவி செய்யறதுக்கு காசு கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, ஒரு சிலர் தான் இருந்தாங்க. அவங்க கிட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், போய் கேட்க அசிங்கமா இருக்கும், கேட்க மாட்டோம், அன்னைக்கு கஷ்டம். ஆனா இன்னைக்கு அப்படி அல்ல, கேட்காமலேயே கொடுப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதை தான் உங்களுக்கு நான் சொல்றேன். அன்னைக்கு கையை பிடித்தவர் முடிவு பரியந்தம் கைவிடாமல் நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். நம்ம வாயிலிருந்து மட்டும் முறுமுறுப்பு மட்டும் வரக்கூடாது. எதுக்கெடுத்தாலும் முறுமுறுப்பு, சின்ன விஷயம் உடனே பேசாம செத்து தொலையலாம். இது நடந்த சம்பவம்.
ஒரு அம்மா எப்ப பார்த்தாலும் கணவர் எது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும், எங்க அப்பா என்னை எப்படி வச்சிருந்தார் தெரியுமா, தங்க தட்டுல வச்சிருந்தார், எங்க அப்பா என்னை ராணி மாதிரி வச்சிருந்தார், நாங்க ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பொன் பிள்ளைங்க, எங்க அப்பா அப்படி தாங்குவார். இவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிருச்சு. ஒரு நாள் என்ன பண்ணிட்டான், கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துன்னு போயிட்டான். இழுத்துட்டு போய், மாமா அவங்க அப்பா கிட்ட, இவங்களை நீங்க எப்படி வச்சிருந்தீங்கன்னு சொல்லுங்க, அதே மாதிரி நானும் வச்சுக்கிறேன், ஏன்னா நான் என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு திருப்தி இல்லை, உங்களை மாதிரி வச்சுக்க முடியலன்னு சொல்றாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, எப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னு உடனே அவங்க அப்பா சொன்னாராம், இருபத்தோரு வயசுக்கு மேலே இவளை வச்சுக்க முடியலன்னு தானே அத்தனை பேர்கிட்ட சொன்னேன், ஒரு மாப்பிளம் தான் சொல்லுங்க, மாப்பிளம் தான் சொல்லுங்க, மாப்பிளம் தான் சொல்லுங்க, நீ தான் வந்து மாட்டின, உனக்கு கை பிடிச்சி கொடுக்கும் போது நான் அழுதனே ஞாபகம் இருக்குதான்னு சொன்னார். ஆமா மாமா, பொண்ணு பிரியிறோன்னு அழுதிங்க, சிச்சி இன்னிலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், நீ மாட்டிக்கிட்டேன்னு நினச்சி தாண்டா நான் அழுதேன்னு சொன்னாராம். எதுக்கு சொல்றேன், எவ்வளவு செஞ்சாலும் சிலருக்கு திருப்தி இல்லை. நான் இப்ப ஸ்பிரிச்சுவலா சொல்றேன், தேவன் எவ்வளவு செய்யறாரு, எவ்வளவு செய்யறாரு, நம்மளையும் நம்ம குழந்தையா இருந்ததுல இருந்து காப்பாத்தி நமக்கு ஒரு குழந்தைய கொடுத்து நம்ம குடும்பத்தை ஆசீர்வதிச்சு, இன்னைக்கு வெறும் சைக்கிள்ல போக வழி இருந்தால் நமக்கு ஒரு டூ வீலரையோ ஃபோர் வீலரையோ ஏதோ ஒண்ணு கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்கிறார். இன்னும் முறுமுறுப்பு அப்படி இருக்கலாம், இன்னும் தரல. ஆண்டவர் சொல்றாரு, இவங்கெல்லாம் கானானுக்கு போகவே மாட்டான்டா. ஏன்? நான் கொடுக்கறதுல ரெண்டு பேர் திருப்தியா இருந்தா மத்தியா ஆண்டவர் நம்மளை நடத்துவாரு, பயப்படாதீங்க, சந்தோஷம். அந்த ரெண்டு பேர் கண்டிப்பா பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பார். முறுமுறுக்கிற அநேகர் மடிந்து போவார்கள், கர்த்தரிடத்துல விசுவாசமாயிருக்கிற சிலர் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிப்பார்கள். கேட்டுக்கு போகிற வழி விசாலமாயிருக்கும், அதுல அநேகர் போவார்கள். ஆனால் இடுக்கணான வாசல் வழி கொஞ்சம் பேர் தான், சிலர் தான் போவார்கள். ஆனா அது நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கும். அல்லேலூயா.